Astro Sundar video சேனலிலிருந்து சுஜாதா. இது ஜோதிட கேள்வி நேரம். நம்ம இப்போ 2-3 நாளாக ராசி பற்றி தான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வர புத்தாண்டு வர்றதுனால அதில் என்னென்ன பலன் அப்படிங்கிறத நமக்கு இன்ட்ரெஸ்டாக கேட்கணும்னு தோணும் இல்லையா? அதனால் கேள்விகளை கொஞ்சம் இந்த ராசியெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தடுத்த கேள்விகளை நம்ம தொடர்ந்து கேட்கலாம் அடுத்தடுத்த பதிவில். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அடுத்த கடகராசிக்கு எப்படி இருக்குங்கிறத கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், சொல்லுங்கள் சார்.
வணக்கம்மா. வணக்கம் கடகராசி அன்பர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி, குருபெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சிகளை பற்றிய ஒரு சிறிய தகவல். இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஷ்டமத்து சனி விலகி விடுகிறார். இருந்தாலும் அஷ்டமத்தில் ராகு வருகிறார். இது நிலைமையை இப்போ பார்ப்போம். இப்போ வந்து சனி 9ஆம் இடத்திற்கு வருகிறார். 9இல் வரும்போது உங்களுக்கு சனி என்ன செய்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு வந்து இரண்டாவது குழந்தை கொடுக்கறதுக்கு தயாராக கிடைக்கும். உங்களுக்கு இரண்டாவது குழந்தை முயற்சி எடுக்கலாம். அதுக்கப்புறம் தந்தைக்கான உடல்நிலைகள் பாதிப்பு இதெல்லாம் ஏற்படலாம். அப்புறம் வந்து இந்த பீரியடில் கொஞ்சம் தான தர்மங்கள்லாம் செய்யணும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருதல், பரிகாரங்கள் செய்வது, இதெல்லாம் வந்து செய்யறது வந்து ரொம்ப நல்ல பீரியடாகும். சில பேருக்கு தந்தைக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் நீங்கள் வந்து இந்த கடக ராசி நேயர்கள் வந்து பரிகாரங்கள் செய்வதற்கு தக்க ஆலோசனை ஜோதிடரிடம் கேட்டு செய்து கொள்ளவும். இது ஒன்று. அதுக்கு அடுத்து உங்களுக்கு இவர் மூன்றாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இது லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். பிரயாணங்கள்னால் லாபங்கள் உண்டு. அப்புறம் செலவுகள், வியாதினால செலவு இதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். அப்புறம் வந்து நல்லா தூக்கம் வரும். ஆக்சுவலி அசதியாக தூங்குறதுக்கான அமைப்புகள் உண்டாக்கும். அதுக்கப்புறம் வேலை கிடைக்கும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு அவர் மூணாம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பதனால், அதுக்கடுத்து உங்களுக்கு ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ வந்து முயற்சி எடுக்கக்கூடிய முயற்சிகள் தோல்வி அடையலாம். சிலருக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடும். எதுக்காக இதை இப்படி சொல்கிறேன்னு கேட்டால், கடகராசியை பொறுத்த வரைக்கும் 7, 8 கூடையவன் சனியாக இருக்கிறதுனால அந்த அவருடைய பொசிஷன் எங்கே இருக்குங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பலன்கள் 50-50 மாறும், வேறு ஒன்றும் கிடையாது. அப்புறம் சகோதரர்களோட கருத்து மோதல்கள் ஏற்படலாம். அதுக்கப்புறம் மனசில் நிறைய கேள்விகள் தோன்றும். அதெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் தோன்றிக்கிட்டே இருக்கும். எல்லாரையும் கொஷினிங் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. இது வந்து இந்த வருஷத்துக்கு இவர் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு கமாண்ட் மாதிரி உங்களுக்கு ஒவ்வொருத்தரையாக பார்த்து தட்டி கேட்கக்கூடிய ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு மனப்பாங்கை ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் அன்பு பாராட்டினால் சகோதர உறவு மேம்படும். இல்லைன்னா அது அப்படியே கொஞ்சம் உறவு நிலையில் கொஞ்சம் சிரமங்கள் உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் 10ஆம் பார்வையாக வந்து 6ஆம் இடத்தை பார்க்கும்போது ஒரு இடமாற்றத்தை உண்டு பண்ணலாம். அதுக்கப்புறம் வேலை மாறும், வியாதி துன்பத்தை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து சில பேருக்கு இரத்த காயங்கள் ஏற்படலாம். எதனால் அப்படின்னு கேட்டால், ராகு வந்து 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால சிலருக்கு வண்டி வாகன விபத்துகள் ஏற்படலாம். அதனால் இரத்தப்போக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ரொம்ப பெரிய விபத்து ஆகாமல் சின்ன விபத்தாக அட்லீஸ்ட் ரத்த காயமாவது ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதனால் அப்படின்னு கேட்டால், குரு வந்து உங்களுக்கு 12ல் இருந்து அதே ஒரு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுக்கு இந்த சிரமங்கள் வந்து கொஞ்சம் குறையும். இது வந்து அதாவது காயங்கள், அதாவது பெரிய விபத்து இல்லாமல் பெரிய விபத்து சிறு விபத்தாகி பெரிய காயங்கள் பெரிய அடிகள்லாம் படாமல் சின்னதாக அடிபடும், சில இரத்த சேதங்கள் ஏற்படக்கூடும். இது கடகராசியை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் அதே வந்து சில பேருக்கு துக்க நிகழ்வுகள்லாம் பங்கு பெறக்கூடிய அமைப்புகள் உருவாக்கும். ராகு வந்து 8ல் இருக்கிறதுனால உடம்பு சோர்வு அதிகமாகும். ஏற்கனவே இதையும் சொல்லிட்டேன் நான். அப்புறம் வந்து உறவுகள் பிரியும், கடன்கள் ஏற்படலாம். வந்து பங்குச்சந்தையை வந்து தயவு செய்து தவிர்த்துருங்க கடகராசியை பொறுத்த வரைக்கும். அதாவது கடகராசியை பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தையை தவிர்க்கணும்னு சொல்லலை, அதாவது ரொம்ப ஆக்டிவாக இல்லாமல் கொஞ்சம் உங்களுடைய செயல்பாட்டை குறைத்து கொள்ளுங்கள். ரொம்ப அவசியமாக மட்டும் வச்சுக்கோங்க. இது தொழிலாக வைத்திருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளம் இல்லை, அவங்க வந்து பரிகாரங்கள் செய்து அதுக்கு தகுந்த மாதிரி செய்து கொள்வது நல்லது. அதுக்கப்புறம் மனைவியுடைய உடல்நிலை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ வந்து குருவுடைய பெயர்ச்சின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, குரு வந்து 12ல் இருக்கார். 12ல் குரு இருக்கிறது வந்து நல்லது. ஒரு சுப செலவுகளை உண்டு பண்ணுவார், வெளிநாட்டுக்கு கொண்டு போவார், வெளிநாட்டுக்கு இப்போ இது சில சில நஷ்டங்கள் இருக்கும், நல்ல நஷ்டங்களாகவும் இருக்கும், நல்ல செலவுகளாக இருக்கும். அப்புறம் வந்து தந்தை மூலமாக செலவு பண்ணுறதுக்கு, தந்தை மூலமாக சில செலவுகள் உங்களுக்கு வியாதி செலவுகள் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அவர் எழுந்து உக்காந்துக்குவார். அவருக்காக செலவு பண்ணும்போது அது நல்ல செலவாக மாறும். இதெல்லாம் வாய்ப்புகள் உண்டு. அப்புறம் குழந்தைக்காக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். இதைத்தான் ஏற்கனவே சொன்ன 2ஆம் குழந்தைக்கு நீங்கள் ட்ரை பண்ணால் கிடைக்கும் அப்படிங்கிறத சொன்னதுக்கு அதனால் செலவுகள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அப்புறம் வந்து தேவையில்லாத பயணங்கள் ஏற்படும், வெளிநாடுகள் போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதனால் வந்து நல்லதும் கிடைக்கும். சில பேருக்கு நைட் ஷிஃப்ட்டு அமைப்பு கிடைக்கும். இதெல்லாம் வந்து குரு 12ல் இருக்கிறதுனால வரக்கூடிய அமைப்புகள். இப்போ அவர் வந்து 5ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால குடும்பம் ஒற்றுமையாகும். அதாவது பிரிந்திருக்கக்கூடிய குடும்பம் வந்து ஒன்று சேரும். இப்போ வெளிநாட்டில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருந்தாங்கன்னா வந்து மனைவி வந்து குடும்பம் சேர்றதுக்காகவும் அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏற்கனவே நான் சனிக்குமே இந்த பாதிப்பு இருக்குது. சனி மூலமாகவே இது நல்லது நடக்கும். அப்படி இல்லைன்னா இந்த குருவால் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்புறம் தாயினுடைய அம்மாவுடைய உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். இதெல்லாம் வந்து நடக்கும். அப்புறம் சிலருக்கு வீடு கட்டுறதுக்கான அமைப்புகள் உண்டாக்கும். வீடு வாங்குவாங்க, வீடு வாங்குறது விற்கிறது இதெல்லாம் கூட இந்த ஆக்டிவிட்டியெல்லாம் இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்கப்புறம் வந்து நல்ல வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு அமைப்பு உண்டு. கல்வி சம்பந்தமாக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால மருத்துவத்தால் உங்களுக்கு குணம் உண்டு. அதாவது இப்போ நான் இதை தான் சொன்னேன் உங்களுக்கு, இந்த குரு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால சில விபத்துகள் ஏற்பட்டால் கூட அது சரியாயிடும் அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் அதனால தான். அதுக்கப்புறம் வந்து இந்த 9ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அதாவது பெரிய காயம் கூட சிறிய காயமாக மாறும் அப்படின்னு சொன்னதுக்கு ரீசன் அதனால தான். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருக்கு ஆயுள் ஆரோக்கியம், இதை வியாதி இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவருக்கு உடல்நிலை சரியில்லை, சிரமமாக இருக்குது, அவருக்கு கண்டங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா மனைவி இருக்கக்கூடியவங்க வந்து அவங்க ஜாதகத்தையும் எடுத்து, அதாவது கடகராசி பெண்கள் கணவருக்காக தன்னுடைய ஜாதகத்தினால் கணவருக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கிறதாங்கிறதை தெரிஞ்சுக்கிறது நல்லது. ஏன்னா கண்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இப்போ கேது வந்து உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். கேது 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா முகத்தில் காயங்கள், அதாவது வடு பருக்கள் ஏற்படுதல், காயங்கள் ஏற்படுதல், வடுக்கள் ஏற்படுறது, இதெல்லாம் தோல் சர்ம வியாதிகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உணவு வந்து கொஞ்சம் பார்த்து சாப்பிடணும். உணவு குறைவாக சாப்பிடணும், இல்லைன்னா உணவு குறைவாக சாப்பிட்ற மாதிரி அமையும். அப்படி இல்லைன்னா ஃபுட் பாய்சனிங் ஆகும். இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இது எல்லாமே வந்து கடகராசிக்கான 2025ஆம் ஆண்டுக்கான பலன். இது வந்து கொஞ்சம் வந்து உங்களுக்கு ரிலீஃப் கிடச்சிருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷம் உங்களுக்கு ரிலீஃப் நிறைய கிடச்சிருக்கு. இருந்தாலும் உங்களுக்கு சிரமங்கள் இன்னும் போகலை, சிரமங்கள் இருக்குது. அதனால் கோவில் குளங்களுக்கு சென்று புண்ணிய இதுக்கெல்லாம் செஞ்சு என்னென்ன பரிகாரம் செய்யணுமோ அதெல்லாம் கேட்டுட்டு செஞ்சுக்கிறீங்கிறது ரொம்ப நல்லது. அதாவது எளிமையான பரிகாரங்களாக செய்து கொள்வது நல்லது. இதுக்காக நீங்கள் செலவு பண்ணணும், செலவு பண்ணாத பரிகாரங்கள் பல இருக்கின்றன. பல செலவு பண்ணக்கூடிய பரிகாரங்கள் மிகச் செலவே. அதை விட செலவில்லாமல் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய இருக்குன்னா அந்த மாதிரி பார்த்து செஞ்சுக்கிறது நல்லது. அந்த மாதிரி கேட்டு நீங்கள் செஞ்சுக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சார்ட்டேருந்து 3 நம்பர் வாங்கி கொடுத்தேன். அதில் எல்லாம் கொஸ்டின் ஆன்சர் கேட்குறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ஆதரவு தர்றதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரம் இது பண்ணேன். இப்போ 4ஆம் ராசியான கடக ராசியை பற்றி நல்லா சொன்னார். 3 பயிற்சி வர்றதுனால நமக்கு எப்படி இருக்குங்கிறத எல்லாரும் தெரிஞ்சுட்டோம் இல்லையா? அடுத்த பதிவில் தெரிஞ்சுப்போம். நன்றி சார்.
நன்றிம்மா, நன்றி.